என்ன சசி, உன் தங்கச்சியை ரொம்ப கஷ்டப்பட்டு சமாதானப்படுத்திட்டு வர மாதிரி தெரியுது.
அதை ஏன் ரவி கேக்குற? அவளுக்கு கிரிக்கெட்னா ரொம்ப உசுறு. கிரிக்கெட் விளையாடணும்னு ஆசைப்படுறா. ஆனா லோ விஷனராச்சே, பார்வை குறைபாடு இருக்கிறனால அவனால கிரிக்கெட் விளையாட முடியாம போச்சேன்னு ரொம்ப வருத்தப்படுறா. அவளுக்கு நான் எப்படி ஆறுதல் சொல்றதுனே தெரியலடா.
அட, இதுதான் விஷயமா? ஃப்ரீயா விடு. Tamilnadu cricket association for the blind, Tamilnadu பார்வையற்றோர் கிரிக்கெட் சங்கத்தை பத்தி நீ கேள்விப்பட்டிருக்கியா இல்லையா?
அப்படியா? அப்படி ஒண்ணு இருக்கா?
அட ஆமாப்பா, 2009ல இருந்து இது ஒரு பதிவு பெற்ற சங்கமா செயல்பட்டு வருது. உன் தங்கச்சி மாதிரி லோவிஷனா இருக்கக்கூடிய பார்வை குறைபாடுடையவர்களுக்கும், ஏன் முழுமையா பார்வையே இல்லாதவர்களுக்கும் கூட கிரிக்கெட் பயிற்சியை முறையா சொல்லி கொடுத்து அவங்கள மாநில அளவுல, தேசிய அளவுல, ஏன் இன்னும் கூட சர்வதேச அளவுல கூட விளையாட வச்சு அழகு பாக்குறாங்களாமே.
விக்கெட் கீப்பர் சவுண்டே வர மாட்டேது. கிளாப் பண்ணிக்கிட்டு என்ன சொல்லணும்? ஆமா.
ஏ ரவி, நீ என்ன சொல்ற? பார்வை குறைபாடு இருக்கிறவங்கனாலையும் பார்வையற்றவர்கள்னாலையும் கூட கிரிக்கெட் விளையாட முடியுமா?
ஆமாப்பா, கடந்த ஜனவரி மாசம் கூட கேரளாவுல வீராங்கனைகளுக்கான பார்வையற்றோர் கிரிக்கெட் தொடர் நடந்துச்சு. அதுல 20 மாநிலங்கள் கலந்துகிட்டாங்களாம். நம்ம தமிழ்நாடு அணி அதுல 7வது இடத்தை பிடிச்சிருக்குன்னா பாரேன்.
அப்படியா? ஓ,
நந்தினின்னு ஒரு வீராங்கனை, அவங்க தான் விளையாடின முதல் தேசிய அளவிலான போட்டியிலேயே சதம் அடிச்சு அசத்திட்டாங்களாம்பா.
கேட்கவே ஆச்சரியமா இருக்கே.
இதுக்கே ஆச்சரியப்பட்டா எப்படி? மகாராஜா அப்படின்ட்டு ஒரு வீரர், அவரு மாநில அளவிலான போட்டிகள், தேசிய அளவிலான போட்டிகள்லாம் சிறப்பா செயல்பட்டதுனால அவருக்கு இங்கிலாந்துல நடந்த சர்வதேச அளவிலான போட்டியில இந்தியாவுக்காக விளையாடுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதுல போய் கலந்துகிட்டு வந்த அவருக்கு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் 15 லட்சம் ரூபாய் ரொக்கம் கொடுத்ததோட அரசு வேலையும் கொடுத்து கௌரவிச்சிருக்கிறார்ப்பா.
கேட்கவே புல்லரிக்குதே. ஏ ரவி, பார்வையற்றோர்கள்னால இந்த அளவுக்கு கிரிக்கெட் விளையாட முடியுமா? கிரிக்கெட்ல இந்த அளவுக்கு சாதிக்க முடியுமா?
கண்டிப்பா முடியும். ஒவ்வொருத்தருடைய பார்வை திறனுக்கு தகுந்தாற் போல வீரர் வீராங்கனைகளை B1, B2, B3ன்னு பிரிக்கிறாங்களாம். ஒவ்வொருவரின் பார்வை திறனுக்கு தகுந்தாற் போல கிரிக்கெட் விளையாடுவதற்கான உரிய பயிற்சியை கொடுக்கறாங்க. உன் தங்கச்சி மாதிரி கிரிக்கெட் மேல தீரா காதலோட இருக்கிற பார்வை குறைபாடுடையவர்கள் அல்லது பார்வையற்றவர்களுக்கு இந்த வாய்ப்பு ஒரு வரப்பிரசாதம் இல்லையா? அதை நாம கண்டிப்பா பயன்படுத்திக்கணும் இல்லையா?
கண்டிப்பா. ஏ ரவி, என் தங்கச்சியும் தமிழ்நாடு டீமுக்காக விளையாடணும்னா என்ன பண்ணணும்னு கொஞ்சம் சொல்றியா?
சொல்றேன்பா, கவனமா கேட்டுக்கோ. அடுத்த வருஷம் 2026ல ஒடிசா மாநிலத்துல தேசிய அளவிலான பார்வையற்றோர் கிரிக்கெட் தொடர் ஒண்ணு நடக்க இருக்கு. அது முழுக்க முழுக்க வீராங்கனைகளுக்கானது.
ஓ அப்படியா?
ஆமாப்பா, தேசிய அளவில் நடைபெற அந்த கிரிக்கெட் தொடரில் கலந்துக்கணும்னு ஆசைப்படுற நம்ம தமிழகத்தை சேர்ந்த வீராங்கனைகளுக்காகவே Tamilnadu cricket association for the blind, Tamilnadu பார்வையற்றோர் கிரிக்கெட் சங்கம் அங்கங்க சிறப்பு முகாம்களை நடத்தி வராங்க. அதன் ஒரு பகுதியா வர ஆகஸ்ட் மாசம் வீராங்கனைகளுக்கிடையே கிரிக்கெட் போட்டிகளை நடத்தி அதுல சிறப்பா செயல்படுற வீராங்கனைகளை தமிழ்நாடு கிரிக்கெட் அணியில சேர்க்க போறாங்க. அடுத்த வருஷம் ஒடிசால நடக்க இருக்கிற பார்வையற்றோருக்கான தேசிய அளவிலான கிரிக்கெட் தொடர்லையும் பங்கேற்க வைக்க இருக்கிறாங்களாம்.
ஏய் சூப்பர்ல, இது நல்ல வாய்ப்பா இருக்கே.
அதுல என்ன சந்தேகம்? இதுல கலந்துக்கணும்னு நினைக்கிற வீராங்கனைகளுக்கான போக்குவரத்து, உணவு, தங்குமிட வசதி எல்லாத்தையும் இலவசமாவே தமிழ்நாடு பார்வையற்றோர் கிரிக்கெட் சங்கம் செஞ்சு தருதாம்ல.
இது அதை விட சூப்பர்ல.
இந்த தேசிய அளவிலான போட்டி தொடர்ல சிறப்பா செயல்படுற வீராங்கனைகள் அப்படியே படிப்படியா முன்னேறி சர்வதேச அளவிலான போட்டிகள்ல இந்தியாவுக்காக விளையாடுறதுக்கான வாய்ப்பு கூட கிடைக்கும்.
இது சூப்பரோ சூப்பர்ல. ஏ ரவி, இதுல நம்ம கலந்துக்கணும்னா எப்படி முன்பதிவு செய்யணும், அத கொஞ்சம் சொல்லேன்.
அதுக்கு தமிழ்நாடு பார்வையற்றோர் கிரிக்கெட் சங்கத்தினுடைய தலைவர் சரவணன் அவர்களையும் செயலாளர் வி மகேந்திரன் அவர்களையும் தொடர்பு கொள்ளலாம். முதல்ல தலைவர் சரவணன் அவர்களுடைய மொபைல் நம்பர் சொல்றேன், குறிச்சுக்கோ. 9789789472. எங்க சொல்லு பாப்போம்.
9789789472.
இப்போ செயலாளர் மகேந்திரன் அவர்களுடைய மொபைல் நம்பர் சொல்றேன், குறிச்சுக்கோ. 9380123439. சொல்லு பாப்போம்.
9380123439. சரியா?
நம்பரை சரியா சொல்லிட்ட. அப்படியே கொஞ்சம் கூட லேட் பண்ணாம ரெண்டு பேர்ல யாருக்கா ஒன்னு கால் பண்ணி உன் தங்கச்சி பேரை சொல்லி முன்பதிவு செஞ்சுட்டு ஆகஸ்ட் மாசம் நடைபெற வீராங்கனைகளுக்கான கிரிக்கெட் தொடர்ல உன் தங்கச்சிய விளையாட வைக்கிற, தமிழ்நாடு கிரிக்கெட் அணியில இடம்பெறுவதற்கு ஊக்கப்படுத்துற, அப்படியே அடுத்த வருஷம் ஒடிசால நடைபெற தேசிய அளவிலான வீராங்கனைகளுக்கான பார்வையற்றோர் கிரிக்கெட் தொடர்ல உன் தங்கச்சி விளையாடுறத பாக்குற.
ரொம்ப thanks Ravi. வரட்டா? என் தங்கச்சி அடிச்சா சிக்ஸரு, என் தங்கச்சி அடிச்சா செஞ்சுரி.